பொதுவாக திருட்டு சம்பவங்கள் அதிகரித்து கொண்டே போய்கொண்டிருக்கிறதை அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. கனடாவை பொறுத்த வரைக்கும் இந்த திருடர்களுடைய எண்ணிக்கை அதிகரித்து கொண்டே சென்று கொண்டிருக்கிறது என்று சொல்லலாம். வாகன திருட்டில் ஆரம்பித்து வீட்டில் இருக்கின்ற பொருட்களில் இருந்து அதிகமான திருட்டுக்கள் ஒவ்வொரு நாட்களுமே இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. பட்டப்பகலில் கூட இந்த திருட்டு சம்பவங்கள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறதை அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. குறிப்பாக இந்த வயது போனவர்கள் வீட்டில் இருக்கின்றவர்கள் மத்தியிலே இந்த திருட்டு சம்பவங்கள் அதிகமாக இடம்பெற்றுக் கொண்டிருப்பதாக செய்திகள் ஒவ்வொரு நாளும் வந்து கொண்டிருக்கிறது. அதிலும் இப்போது நூதன முறையிலே இந்த திருடர்கள் வந்து ஒவ்வொரு நாட்களுமே வந்து ஏதோ ஒரு விடயத்தினை புதிது புதிதாக கண்டுபிடித்து திருடுகிறதுக்கு பழகி கொண்டிருக்கிறார்கள். அப்படி ஒரு திருட்டு சம்பவம் கனடாவில் இடம்பெற்றிருக்கிறது. எப்படி இடம்பெறுகிறது அப்படின்னு சொன்னால், இப்போது உங்களுக்கு தெரிந்தவர் போல் இப்போ வீட்டில் வந்து வயோதிபர்கள் அதிகமாக இருப்பார்கள். அவர்கள் வீட்டில் இருக்கிறார்கள் என்பதை தெரிந்து கொண்டு வீட்டிற்கு வந்து நிறைய நாட்களாக பழகியவர் போல வாசல் கதவை திறந்ததும் உடனே கட்டி அணைத்து அந்த வரவேற்பு ஒன்று செய்வார்கள் இல்லையா? தெரிந்தவர்கள் நீண்ட நாட் காணாதவர்கள் வந்துவிட்டால் எப்படி ஒரு கட்டி அணைத்து ஒரு வரவேற்பு ஒன்றை செய்வார்கள். அதுபோல திருடர்கள் வந்து வெள்ளை அடித்ததும் இந்த வயோதிபர்கள் கதவை திறந்தவுடன் கட்டி அணைத்து அந்த அன்பு மழை பொழிவது போல செய்து பாசாங்கு செய்து அவர்கள் கழுத்திலே ஏதாவது செயின் போட்டிருந்தால் அந்த செயினை அப்படியே கலட்டி கொண்டு போகின்ற சம்பவங்கள் இடம்பெற்றிருக்கிறது. கனடாவிலேயும் இப்படி ஒரு சம்பவம் பதிவாகி இருக்கிறது. அதோடு ஒரு விஷயத்தை செய்கிறார்கள். கழுத்தில் இருந்த ஒரிஜினல் அந்த தங்கச் சங்கிலியை கலட்டிவிட்டு அதே போல டூப்ளிகேட் பித்தளையில் கொண்டு வரப்படுகின்ற அந்த செயினை வந்து போட்டுவிட்டு போகின்ற சம்பவங்கள் அதிகமாக பதிவாகி இருக்கிறது. ஆகவே இதில் வந்து அதிகமாக பெண்கள் ஈடுபட்டு கொண்டிருக்கிறதாக சொல்லப்பட்டிருக்கிறது. அவதானமாக இருந்து கொள்ளுங்கள். உங்களுடைய வீடுகளில் அம்மாமார், அதே நேரத்தில் அப்பாமார் கொஞ்சம் வயதானவர்கள் இருந்தால் நீங்கள் வந்து யாராவது தெரியாதவர் வீட்டிற்கு வந்து கதவை திறந்தால் வருகிறார் அப்படின்னு சொன்னால், நீங்கள் ஒரு காலிங் பெல் அடிக்கிறாருன்னு சொன்னால் அதை போயிட்டு நீங்கள் வந்து கதவை திறந்து போடாதீங்க. அப்படி திறந்தால் அவர் கட்டி அணைத்து உங்களை வந்து அன்புமழை பொழிகிறார் அப்படின்னு சொன்னால் அந்த இடத்துல நீங்கள் அதனை தவிர்த்து கொள்ளுங்க. அது ஒரு நூதன முறையிலே திருடர்கள் இப்படியான வழிமுறைகளை பின்பற்றுகிறார்கள் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது. ஆகவே போலீசார் இது தொடர்பிலே எச்சரிக்கைகளை விடுத்திருக்கிறார்கள். அவதானமாக இருந்து கொள்ளுங்கள். எப்படியெல்லாம் புதிய புதிய முறைகளை கண்டுபிடித்து திருடலாமோ அப்படியெல்லாம் திருடர்கள் வளர்ந்து கொண்டே இருக்கிறார்கள். உங்களுடைய வீட்டில் இருக்கின்ற பெற்றோர்களுக்கு, வயதானவர்களுக்கு இந்த தகவலை பகிர்ந்து கொள்ளுங்கள்.